குறும்பேரி ஊராட்சியில் வாழ்கிற வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக், எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ டி.கே. ராஜா அண்ணன் பேசும்போது பட்டியலிட்டார்கள், என்னென்ன மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி. இப்ப 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் 260 ரூபாயிலிருந்து 320 ரூபாய் அந்த நிதி என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் அப்படிங்கிறதுல யாருக்கும் சந்தேகம் இல்லை. திமுக காரங்கிட்ட கூட கேளுங்க, அவங்களுக்கு கூட சந்தேகம் இல்லை. ஆனா நம்ம ஓட்டை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. யாரு பிரதமரா வருவாங்களோ அவங்களுக்கு தான் போடணும். அவர் கொடுக்கிற அந்த நல்ல பல திட்டங்கள் இங்கு வராமல் இருப்பதற்கு காரணம் இங்கு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிற எம்பி அவங்க வந்து மக்களே சந்திக்கிறது இல்லை. இப்ப நீங்க அண்ணாதுரைன்னு ஒருத்தருக்கு ஓட்டு போட்டீங்க, அவர் மக்களை வந்து சந்திச்சாரா? உங்களெல்லாம் எதுவும் வந்து பார்த்திருக்காருங்களா? கிடையாது, இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஓட்டு கேட்க வருவாரு, அது கூட இங்க மாதிரி நம்ம மாதிரி ஊருக்குள்ள எல்லாம் வரமாட்டாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால மக்களோடு இல்லாதவர்களை, ஊழலில் திளைப்பவர்களை நீங்கள் வந்து புறக்கணிக்க வேண்டிய நேரம் இது. மக்கள் விழிப்புணர்வோடு ஓட்டளிக்க வேண்டிய நேரம். விவசாயிகளுக்கு செஞ்சவர், பெண்களுக்கு செஞ்சவர், அனைத்து வீடுகள், அனைத்து ஏழைகளுக்கும் வீடு கட்டி கொடுக்கிறவர் நரேந்திர மோடி அவர்கள். நான் ஒரு விஷயம் மட்டும் இங்க நான் சொல்றேன். இங்க வந்து அண்ணல் அம்பேத்கருடைய சிலை இருக்கிறது. அதற்கு இன்றைக்கு இப்போ வந்து மாலை இட்டுட்டு நம்ம வந்து நம்முடைய பிரச்சாரத்தை இங்கே துவக்கி இருக்கிறோம். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் சிலை வந்து இந்த இப்ப கை நீட்டிட்டு இருக்கிற மாதிரி பொசிஷன், இல்லைன்னா புத்தகம், ஒரு பக்கம் புத்தகம் வச்சிருக்கு. இதுதான் எப்பயுமே இப்படிதான் இருக்கும் அம்பேத்கர் சிலை இந்தியா முழுசும். நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில அம்பேத்கருக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் கட்டுறார். அந்த மணிமண்டபத்தில் தான் ஒரு பெரிய சிலை, ஒரு பில்டிங் ஹைட்டு, 2 மாடி பில்டிங் ஹைட்டு, பெரிய சிலை. அந்த சிலையை எப்படி நரேந்திர மோடி வடிவமைக்கிறார் அப்படின்னு சொன்னா, அமர்ந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் ஒரு சேர்ல அப்படி கம்பீரமா உட்கார்ந்துட்டு கால் மேல கால் தூக்கி போட்டிருக்கிற மாதிரி ஒரு சிலையை நரேந்திர மோடி அவர்கள் வைக்கிறார். யாராவது இந்த டெல்லி போனீங்கன்னா வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த அம்பேத்கர் மண்டபத்துக்கு போய் நீங்க பாருங்க. அது மாதிரி வந்து வடிவமைக்கிறார். எதற்காக அப்படின்னு சொன்னா, சமூக நீதியினுடைய அதிகாரம் அளித்தல், அனைத்து சமூகத்திற்கும் அதிகாரம் அளித்தல் கூடிய அந்த குறியீடாக அந்த சிலையை அப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் அமைத்தார். இப்படியே அனைத்து தரப்பு மக்களுக்கும், பட்டியல் சமூக மக்களுக்கும், பழங்குடியின மக்களுக்கும், ஓபிசி மக்களுக்கும் அனைத்து சமூக நீதி தத்துவத்தை காக்கிற கட்சிகளாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், டிடிவி அவர்களாக இருக்கட்டும், ஜி.கே. வாசன் அவர்களாக இருக்கட்டும், சமூக நீதிக்கா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளுமே சமூக நீதியை காக்கிற கட்சிகளாக இருக்கிறது. அந்த வகையில நீங்கள் அத்தனை பேருமே இப்ப இந்த பகுதியில கூட குருமர் சமூக பெருமக்கள் வாழ்கிறாங்க. குருமர் சமூக பெருமக்கள் எஸ்டி பட்டியலில் சேரணுன்றது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதற்காக நான் ஏற்கனவே குரல் கொடுத்திருக்கிறேன், முயற்சி எடுத்திருக்கிறேன். இந்த முறை நம்ம வந்து வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறோம். இப்படி அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு ஆட்சியாக, ஒரு வேட்பாளராக, ஒரு கட்சியாக, ஒரு கூட்டணியாக நம்முடைய கூட்டணி இருக்கிறது. நீங்க ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தாமரையில ஓட்டு போட்டு நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களோடு இருக்கிற ஒரு வேட்பாளர் வேண்டுமா, ஓட்டு போட்டவுடன் உங்களை மறக்கிற வேட்பாளர் வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்தாக வேண்டும். அதனால நீங்க எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும்? தாமரை சின்னத்துக்கு. எந்த சின்னம்? என்ன சின்னம்மா? உங்க முகங்கள் எல்லாமே தாமரை பூ மாதிரி தான் இருக்கு. 19ஆம் தேதி காலையில பாருங்க, கண்ணாடி பார்க்கும்போது நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆமா, சொன்னது கரெக்ட் தான், தாமரை பூ மாதிரி தான் இருக்கு அப்படின்ட்டு. நேரா போங்க, ரெண்டாவது பட்டன்ல அஸ்வத்தாமன் இருக்கும், தாமரை பூ இருக்கும். ஒரு ஓட்டை போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நான் மலர செய்கிறேன், உங்களுடைய பகுதியை நான் மலர செய்கிறேன். நம்முடைய திருப்பத்தூர் பகுதியில் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கா? இல்ல. ஏதாவது ரயில் நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், வந்தே பாரத் ரயில் வந்து ஜோலார்பேட்டை ரயில் நிறுத்தத்துல நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்முடைய பகுதியிலே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதற்கான தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்படும். மாதம் ஒரு முறை இலவச வேலை வாய்ப்பு நடத்தப்படும். ராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்காக இலவச பயிற்சி நடத்தப்படும். இவ்வளவு திட்டங்களை நம்ம கொடுத்துருக்கிறோம். அந்த கையில் இருக்கிற நோட்டீஸ் எல்லாம் பாருங்க. நரேந்திர மோடி அவர்களுடன் நேரடியாக பேசி இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதனுடைய பொறுப்பு. இந்த பகுதியை நாம வந்து வளரச் செய்வோம். நமக்கு அத்தனை பேருக்குமான வாய்ப்பை பரவலாக்குவோம். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் சரவணன், அழகு டைலர், செந்தில்.